வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: புலன் கவர்ச்சியில் சிக்கி நிற்கும் போது உளவறியாமல் எண்ணுதலும் பேசுதலும் செயல்புரிதலும் இயல்பு என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஐந்து புலன்கள் மூலம் உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பமென உணர் மயக்கம், சிந்தனையில் உயருங்கால் ஜீவகாந்தம், சிதறுவதே ஐயுணர்வு என்று உணர்ந்து கொள்வோம். உந்த உந்த குண்டலினி புருவ மைய தூரி வரும் பேரறிவின் ஆற்றல் பெற்று சொந்ததனி முயற்சியினால் வாழ்வாராய்ந்து சொல்நினைவு செயல் மூன்றில் ஒழுங்கு செய்வோம். அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தில் நிலை பெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம உடலளவுல எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை உணர்ச்சி நிலை வாழ்க்கை. உணர்ச்சி நிலை எண்ணம் சொல் செயல்கள் மூலமாக அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழி செயல்கள்ல ஆணவ தன்மைகளான தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறப்பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்த விடல் என்ற கர்ம வினைகளாக தலை தோங்கும். இந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையால தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உயிருக்கும் துன்பத்தை விளைவிக்கக்கூடிய பாவச் செயல்களை தான் நாம தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். தியான வாழ்க்கை என்ற ஒன்றிருக்கு. சாமிஜி படிப்படியா நமக்கு ஆக்னை துரியம், அந்த இறைநிலை இணைப்பு, நம்முடைய உடல் அமைப்பில் உள்ள பஞ்சபூதங்கள், இந்த ஒன்பது மைய தவம் என்ற தவத்தை, சிறப்பு தவத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப நாம இந்த ஞான கர்ம இந்திரியங்கள், அதே போல நம் உடல்ல இருக்கக்கூடிய பஞ்சபூத ஆதாரங்கள், ஆக்னை தெரியும், பேரியக்க மண்டலம், அந்த சுத்தவெளியோடு இணைத்து பதியை எட்டிய சித்தர்கள்னு சொல்லுவாங்க. பதினெண் சித்தர்கள்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. பதியை எட்டிய சித்தர்கள் இந்த பதினெட்டையும் கடந்து அந்த சுத்தவெளியோடு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த இறைநிலை இணைப்பிலிருந்து நம்முடைய எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றையும் நாம எண்ணணும், சொல்லணும், செய்யணும். அப்ப உணர்வு நிலையிலிருந்து அமைதி பேரானந்த நிலையில நாம படிப்படியா உயர்ந்து அந்த இறைநிலை இணைப்போடு இறைநிலையாகவே இரண்டர கலந்து நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். அது மனவளக்கலை மூலமாக நாம மிக எளிமையாக நம்ம முழுமைப்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. பஞ்சபூதம் தான் பஞ்சதன் மாத்திரைகளாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக ஐந்து தன் மாத்திரைகளாக இந்த ஐந்து பூதங்கள் செயல்படுது. வான்காந்த வெளியில நம் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர்த்துகள் சுழற்சி அலை ஜீவகாந்தம். உணர்வு, அறிவு, புலன்கள், அனுபவம். ஒவ்வொரு உணர்ச்சி ஏற்படுது. அறிவு புலன்கள் மூலமாக அதை அனுபவம் அனுபவம் அனுபவமாக நாம வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஜீவகாந்த செலவு ஜீவகாந்த செலவை குறைக்க முடியும். இன்பம் துன்பம் இன்பமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதே போல அளவுமுறை காக்கணும். புலன்கள் மூலமாக அந்த மெய்யுணர்வு நிலையில இருந்து நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழும்போது நாம நம்ம பேரானந்தத்தோடு மகிழ்ச்சியாக வாழலாம். நம்முடைய ஆக்ஞையில நாம மனதை வைத்து நம்ம வாழ பழகும் போது இந்த ஞான கர்ம இந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய இந்த பத்து இந்திரியங்களுக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவுமுறை மீறாது, மாறாது, முரணாக அனுபவிக்காது, அலட்சியமா நடக்க மாட்டோம். அளவுமுறை காப்போம். துரியம் துரியாதீத இணைப்புல துறைவு தலை உச்சியில ஒரு எண்ணம் வந்த உடனே போனோம்னு கொண்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா சொல் செயல்கள் அது சிறப்பாக அன்பும் கருணையுமாக இறையத்து தன்மைக்கு அமையும். இந்த துரியாதீத இணைப்பிலேயே இருந்து நம்ம வாழ பழகி கொள்ளும் போது வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். நம்முடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தும் அன்பும் கருணையுமாக இருக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற என்ற சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.